ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கூட அநேக காரியங்களில் நாம் தளர்ந்து போயிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ தளர்ந்து போயிருக்கிறாயா? இன்று உன் பிரயாசத்திற்குரிய பலனை நான் உனக்கு கொடுக்க போறேன். உன் கிரியைக்கு தக்க பலன் கடந்து வரப்போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் எந்தெந்த காரியத்தில் நீங்கள் தளர்ந்து போயிருக்கீங்களோ அந்த காரியத்தில் நீங்கள் பிரயாசப்பட்டதுக்குரிய பலன் கடந்து வரப்போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய கைகளை என்ன செய்யுங்க, நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். எந்த காரியத்திலெல்லாம் நான் எல்லா காரியத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன், நான் பிரயாசப்பட்டு பார்த்துட்டேன், ஆனால் பிரயாசத்துக்குரிய பலன் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? அது நிமித்தம் நீ சோர்ந்து போய்விட்டாயா? தளர்ந்து போய்விட்டாயா? ஆண்டவர் இந்த நாளில் உன்னை பார்த்து சொல்றாரு, உன் கிரியைக்கு தக்க பலன், உன் பிரயாசத்துக்குரிய பலன் இன்றைக்கு கடந்து வரப்போகிறது. நீ ஏன் கவலைப்பட்டு கலங்குகிறாய்? என்ன காரியத்திற்காய் நீ ஜெபித்து கொண்டிருந்தாயோ அந்த ஜெபத்துக்குரிய பலன் உனக்கு கடந்து வரப்போகிறது. ஏன்னா ஆண்டவர் சொல்றார் இல்லையா, தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். உன்னுடைய கைகள் தளர்ந்து போயிருக்கலாம், உன்னுடைய கைகள் சோர்ந்து போயிருக்கலாம், என் பிரயாசத்துக்குரிய பலனை என்னால் அனுபவிக்க முடியவில்லையே என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கலாம். என் முழங்காலெல்லாம் ஜெபிச்சு ஜெபித்து சோர்ந்து போயிற்று, தளர்ந்து போயிற்று, ஆண்டவர் எனக்கு இன்னும் பதில் தரல, நீ சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு அதற்குரிய பலன் உனக்கு கடந்து வருகிறது. எந்த பிள்ளைக்காக நீ கண்ணீர் வடித்து ஜெபித்தாயோ, எந்த கடன் பிரச்சனைக்காக நீ கண்ணீர் வடித்து ஜெபித்தாயோ, எந்த பணம் எனக்கு வர வேண்டிய பணம் வர வேண்டும் என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து ஜெபித்தாயோ, அந்த பணத்தை தேவன் கொடுக்க போகிறார். நீ தளர்ந்து போன காரியத்திலே தேவன் ஒரு ஜெயத்தை கொடுக்கும்படியாக, உன் பிரயாசத்துக்குரிய பலனை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஏங்க நீங்க கவலைப்படுறீங்க? இங்க இந்த நாள்ல ஆண்டவர் உங்கள் பிரயாசத்துக்குரிய பலனை கொடுப்பாரு. எதுல தளர்ந்து போயிருக்கீங்களோ அந்த தளர்ந்து போன காரியத்துல ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு, ஒரு மேன்மையை கொடுக்க போறாரு. நீங்க கண்ணீர் வடிச்சு கதறின காரியத்துல ஒரு காரியத்துல எனக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று சொல்லி நீ எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். அந்த காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போகிறார். நீ மனதிற்குள்ளாய் வேதனைப்பட்டு கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். அந்த காரியத்துக்குரிய பலன் இன்றைக்கு உனக்கு கடந்து வருகிறது. நான் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு தளர்ந்து போயிருக்கிறேன்னு சொல்லுகிறாயா? இன்றைக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தேவன் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசத்துக்குரிய பலன், இவர்கள் கிரியைக்கு தக்க பலன் கடந்து வரப்போகிறது ஆண்டவரே. அப்பா அந்த நாளில் அவர்கள் கர்த்தரை தேடாமல் இருந்தாங்கப்பா. அவங்க தேடும் போது உங்கள் பிரயாசத்துக்குரிய பலன் கடந்து வரும், உங்கள் கிரியைக்கு தக்க பலன் கடந்து வரும் என்று சொல்லி உங்களுடைய கைகளை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, நெகிழ விடாதீர்கள் என்று சொன்னீரே. உங்களுடைய பிள்ளைகளும் என்னென்ன காரியத்துல தளர்ந்து போய் இருக்கிறாங்களோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவரே அப்பா ஒரு விடுதலையை கொடுத்து அவர்கள் பிரயாசத்துக்குரிய பலன், அவர்கள் ஏக்கத்தை எண்ணத்தை நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஏசப்பா உங்களுடைய நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் அவர்கள் வாழ்க்கையில ஆண்டவரே அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அவர்களை அதிசயங்களை காண பண்ணி இந்த நாளில் ஆண்டவரை மென்மேலும் உயரத்தக்கதான அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.